கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் போராடி வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ரொக்கமும் கோப்பையும் வழங்கப்பட்டது.
ஸ்பான்சர் பாய் கட்டிடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரும் நம்ம பில்டிங் டாக்டர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வெளியாத்தூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகா ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வெளியாத்தூர் ஏசிசி அணியினர் கிரிக்கெட் போட்டியை நடத்தினர். ஏசிசி அணியினரால் நடத்தப்பட்ட பத்தாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி கண்டரமாணிக்கம் மஞ்சுவிரட்டு திடலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கிரிக்கெட் போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பதினாறு அணிகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெளியாத்தூர் ஏசிசி அணி மற்றும் அதே ஊரைச் சேர்ந்த பி ஆர் அணியும் இறுதிப் போட்டியில் மோதின. கடைசி வரை போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் ஏசிசி அணியினர் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டி சென்றனர். இரண்டாவது பரிசை அதே ஊரைச் சேர்ந்த பி ஆர் அணியினரும், மூன்றாவது பரிசை அரண்மனை சிறுவயல், நான்காவது பரிசை சடையம்பட்டி பி கே சி சி, ஐந்தாவது பரிசை கல்லல் வெண்புறா ஆகிய அணிகளும் பெற்றன. வெற்றி பெற்ற ஐந்து அணிகளுக்கு ரொக்கமும் வெற்றி கோப்பையும் வழங்கப்பட்டது. வெளியாத்தூர் ஏசிசி பாய்ஸ் அணியைச் சேர்ந்த துவக்க மட்டையாளர் சரவணன் மூன்று போட்டிகளில் அரை சதம் அடித்து சிறந்த மட்டையாளராக தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசை பெற்று சென்றார். சிறந்த பந்து வீச்சாளராக கல்லல் வெண்புறா அணியைச் சேர்ந்த வினோத் என்பவரும், சிறந்த ஆல்ரவுண்டராக அரண்மனை சிறுவயல் அணியைச் சேர்ந்த தினேஷ் என்பவரும் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசுகளை பெற்றனர். சிறப்பு அழைப்பாளராக பட்டமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க தலைவர் புயல் செந்தில், அதிமுக நிர்வாகி கலைக்கண்ணன் கலந்து கொண்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினர். திருக்கோஷ்டியூர் போலீசார் பாதுகாப்பு அளித்தனர்.
ஒரு எட்ஜு, ஆனால் குயிக்காக போயிடுச்சு. ஃபீல்டரும் குயிக்காக இருக்காரு. பால் பவுண்ட்ரிங்க. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. இங்கே உள்ளே எடுத்துகிட்டு வந்த பந்தை இங்கே வெளியில் அனுப்பியிருக்காரு. பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இங்கே பவுலிங்கில் மாதேஷ். பத்துக்கு பதினஞ்சு. ஷாட்டுங்க. இங்கே டிஸ்டன்ஸ் போயிருக்கு. ஷாட்டுங்க. ஆனால் இங்கே ஃபீல்டர் கையிலான்னு பார்த்தா இல்லைங்களே. எட்டு பந்துக்கு மூணு ரன் தேவையாக இருக்குது. ஃபைன் லேக்கில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அது gap. One bounce two.
T N sixty three cricketer.